தமிழ் பேசி தமிழில் இணைந்த அனைத்து அன்பு சொந்தங்களுக்கும் வாசுதேவனின் அன்பான வணக்கங்கள். இந்த வீடியோ எதுக்காகனா, நடந்து முடிந்த T N P S C group two two A ஆக்சுவலாக வருங்காலத்தில் கூட வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். இந்த வில்லிங் லெட்டர் அப்படிங்கிற ஒரு விஷயம், அதாவது விருப்ப கடிதம் அப்படின்ட்டு, இது எதுக்காக கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து கவுன்சிலிங் நீங்கள் வந்து போயிட்டு அட்டன் பண்ணிட்டீங்க. ஸோ அதில் வந்து ஒரு ஜாப் எடுத்துட்டீங்க, உங்கள் அலாட்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டீங்க, ஓகேங்களா? கண்டிப்பாக ஒரு போஸ்ட் எடுத்திருப்பீங்க. ஸோ அந்த அலாட்மெண்ட் ஆர்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கே பணி வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு, ப்ளஸ் யார் வந்து உங்களுடைய அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி. அலாட்மெண்ட் அப்படிங்கிறது பணி ஒதுக்கீட்டு ஆணை, ஓகேங்களா? பணி நியமன ஆணை யார் தருவாங்கன்னா உங்களுடைய அந்த கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி அப்படிங்கிறவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணி நியமன ஆணை கொடுக்கணும், ஓகேங்களா? ஸோ போஸ்ட்டை பொறுத்தளவு இந்த வீடியோவில் நம்ம என்னென்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டினா என்ன, ஸ்டேட் சீனியாரிட்டினா என்ன, யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வில்லிங் லெட்டர் கொடுக்கணும், ஸோ என்ன ஃபார்மேட்டில் கொடுக்கணும், யாருக்கிட்ட கொடுக்கணும், ஸோ எந்த டைமில் கொடுத்தா நல்லாயிருக்கும், எப்படி கொடுக்கணும், நேரடியாக கொடுக்குறதா இல்லை வந்து போஸ்டரில் அனுப்புறதா அப்படிங்கிறத பற்றி சொல்லலாம். ஸோ ஒன்றுக்கும் மேற்பட்ட தடவை கொடுக்கலாமா, ஸோ யாருக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க, வில்லிங் லெட்டர் கொடுத்தா நான் கேட்குற இடத்துல போடுவாங்களா, ஸோ இப்படிங்கிற விஷயத்தை வந்து ஒரு டீப் டிஸ்கஷன் பண்ண இருக்கோம். ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். ஸோ நம்மளுடைய சேனல் வந்து ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபரை நோக்கி போயிட்டுருக்கு. ஸோ உங்களுடைய ஆதரவுக்கு நன்றி. கண்டிப்பாக வந்து மேலும் மேலும் ஆதரவு கொடுங்க. நம்மளுடைய அந்த ஒன் லேக் மைல் ஸ்டோனை வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் அச்சீவ் பண்ணுறதுக்கு உங்களுடைய சப்போர்ட் வந்து கண்டிப்பாக தேவை. ஸோ இன்னும் ஒரு ஐநூறு அறநூறு சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா ரீச் ஆகலாம். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் வந்து வீடியோ பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்க மாட்டேங்கிறீங்க. ஸோ என்னுடைய எஃபர்ட் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள் கண்டிப்பாக, ஓகேங்களா? ஸோ வில்லிங் லெட்டர் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து ஸ்டேட் சீனியாரிட்டி, டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி ரெண்டு வகையான ஜாப் இருக்குது. ஸ்டேட் சீனியாரிட்டி அப்படின்னா ஒரு ஜாப் எடுக்கிறீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு மாவட்டத்தில் உங்களை எங்கே வேணால் வந்து பணியமர்த்தலாம். டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி அப்படின்னா இப்போ ரெவன்யூ ரூரல், ஓகேங்களா? அது மட்டும் தான் குரூப் டூ டூ ஏல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட வாரியாக இருக்குது. இப்போ வந்து ரெவன்யூ திருச்சி, ரெவன்யூ நாமக்கல் அப்படின்னு வந்து அதனுடைய லிஸ்ட்லேயே வந்து நீங்கள் டிஸ்ட்ரிக்டை சொல்லி எடுக்கலாம். ஸோ உங்களுடைய அடுத்த ட்ரான்ஸ்ஃபரு, ப்ரொமோஷன் இது எல்லாமே இந்த டிஸ்ட்ரிக்ட்குள்ளே தான் இருக்கும் ஒரு கட்டம் வரைக்கும், ஓகேங்களா? ஸோ அதற்கு பிறகு நீங்கள் வந்து அடுத்த மாவட்டம் போவீங்க. இப்போ தாசில்தார் ரேஞ்ச் தாண்டிட்டீங்க அப்படின்னா அடுத்து வெளியே போவீங்க. ஒரு ரேஞ்ச் வரைக்கும் டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி தான் இருக்கும். நீங்கள் அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய தாலுக்காவில் மட்டும் ஒர்க் பண்ணலாம், ஓகேங்களா? தாலுக்கா பிளாக் அப்படின்னு சொல்லுவாங்க ரூரலில். ஸோ அந்த மாதிரி வந்து ஒர்க் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து ஸ்டேட் சீனியாரிட்டிக்கு வந்து வில்லிங் லெட்டர் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒருத்தர் வந்து கன்னியாகுமரியில் இருப்பார். இப்போ வந்து ஸ்டேட் சீனியாரிட்டியில் வந்து சோசியல் வெல்ஃபேரோ இல்லை வந்து மற்ற டிபார்ட்மெண்ட்டோ எடுப்பார். சில டிபார்ட்மெண்ட் உங்களுக்கு சென்னை தான் கன்ஃபார்ம்னு தெரியும். ஸோ அந்த டிபார்ட்மெண்ட் சென்னையில் தான் போடுவாங்க. இப்போ பிசி வெல்ஃபேர், டிஎன்பிசினா உங்களுக்கு சென்னைன்னு தான் தெரியும். ஸோ சிவில் சப்ளைஸ் அப்படிங்கும்போது சென்னை மோஸ்ட்லி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மற்ற டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து செக்ரட்டரியேட் எடுக்கும்போது கூட சென்னை அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். சில டிபார்ட்மெண்ட் வந்து மெடிக்கல் ஸ்கூல் இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டுக்குலாம் வந்து இன்டர்னல் கவுன்சிலிங் சொல்லியிருக்காங்க, ஜேசிஏக்கு இன்டர்னல் கவுன்சிலிங் சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஓகேங்களா? நீங்கள் இன்டர்னல் கவுன்சிலிங் இருக்கிற டிபார்ட்மெண்ட் ஸ்கூல் இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்ச வகையில், ஓகேங்களா? மற்ற டிபார்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் வந்து மெடிக்கல் வந்து இருக்குதா இல்லையாங்கிறத நம்ம பொறுமையாக தான் பார்க்கணும். வில்லிங் லெட்டர் கொடுக்குறவங்க கொடுத்துருங்க. ஸோ இதை வந்து நான் நேரடியாக தான் போய் கொடுக்கணுமா அப்படின்னா அப்படிலாம் கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து உங்களுடைய அப்பாயிண்டிங் அத்தாரிட்டி அலாட்மெண்ட் ஆர்டரில் போட்டிருக்கோம். ஸோ அதுக்கு வந்து நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு வில்லிங் லெட்டரும் உங்களுடைய அலாட்மெண்ட் ஆர்டர் ஜெராக்ஸ் காப்பி, ஒரிஜினல் அனுப்பிச்சிடாதீங்க, ஜெராக்ஸ் காப்பியையும் உங்களோட ஒரு வில்லிங் லெட்டரில் என்ன எழுதுறீங்க அப்படின்னா ஃப்ரம் டு போடுறீங்க, ஓகேங்களா? பொருள் வந்து பணியிடம் வந்து சொந்த மாவட்டத்தில் ஒதுக்க வேண்டு வேண்டுவது தொடர் தொடர்பாக அப்படின்னு போட்டு உங்களுடைய சோன்சார் ரீசன் எழுதுங்க. அதாவது நான் வந்து இந்த சொ சென்னை மாவட்டத்தில் வசித்து வரேன், எனக்கு சென்னையில் வந்து இப்போ திருமணமாகி கடந்த ஒரு எட்டு மாதம், என்ன உண்மையான ரீசனோ அதை எழுதுங்க. அதே மாதிரி ஹெல்த் இஷ்யூ அப்படின்னு எழுதுறவங்க உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ அப்படின்னு எழுதிடாதீங்க. எனக்கு வயதான பெற்றோர் இருக்காங்க, எங்கள் பெற்றோருக்கு வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருக்கனால அவங்கள பக்கத்துலேருந்து பார்த்துக்கணும். ஸோ இப்படி எழுதலாம். ஆனால் உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு எழுதுனீங்க அப்படின்னா you are medically unfit. ஏன்னா நாளைக்கு மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் ஒன்று வாங்கணும். எனக்கு வந்து சிறுநீரக கோளாறு, எனக்கு அந்த மாதிரி பிரச்சனைலாம் வந்து எழுதிடாதீங்க. ஒரு வேளை உங்களுக்கு ரீசன் இருந்துச்சு அப்படின்னா எழுதுங்க. எனக்கு வந்து இப்போ வந்து சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு அறுவை சிகிச்சை நடக்கிறதால வந்து கொஞ்சம் காலத்துக்கு வந்து நீங்கள் அதுக்கான தள்ளி தான் போட மாதிரி, உடனே வந்து நீங்கள் ஜாயின் பண்ண முடியாது. ஆக்சுவலாக வந்து சொந்த டிஸ்ட்ரிக்டில் போட்டாலும் சரி, வேறு டிஸ்ட்ரிக்டில் போட்டாலும் சரி, உங்களுக்கு வந்து அந்த ஹெல்த் இஷ்யூ இருந்தது அப்படின்னா உங்களால் ஜாயின் பண்ண முடியாது. ஸோ அதனால் மேக்ஸிமம் வந்து திருமணம், மகப்பேறு, குழந்தைங்க, அதுவும் இல்லாமல் வந்து உடல் ஊனமுற்றவராக இருந்தால் நீங்கள் வந்து மாற்றுத்திறனாளியாக இருந்தால் மாற்றுத்திறனாளி அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஜென்ஸை பொறுத்தளவு, பாய்ஸை பொறுத்தளவு நீங்கள் வந்து என்னென்னா சொந்த காரணங்கள் சொல்லுங்கள். இந்த மாவட்டத்தில் வந்து வச்சுக்கோங்க, திருமணமானது சொல்லலாம், ப்ளஸ் வயதான பெற்றோர்களை சொல்லலாம், பெற்றோர்களுக்கு ஏதாவது நீங்கள் பக்கத்துலேருந்து பார்த்துக்கணும் அப்படிங்கிறத அதை சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் எழுதி அழகாக வந்து நீங்கள் டேரெக்டாக கொண்டு போய் கொடுக்குறதுனால கொடுக்கலாம். இல்லைனா வந்து இதை வந்து ஒரு ரெஜிஸ்டர் போஸ்ட்டில் ஒரு ஐம்பது ரூபாய் செலவாகும். ஸோ அதில் வந்து டேரெக்டாக அனுப்பிச்சுடலாம். ஸோ நீங்கள் டேரெக்டாக கொடுத்துட்டு வரும்போது அங்கே தபால் செக்ஷனுக்கு தான் போகும். இப்போ சில டைம் வந்து சில அப்பாயிண்டிங் அத்தாரிட்டியை டேரெக்டாக வந்து மீட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ டிஸ்ட்ரிக்ட்ஸ் நீங்கள் இதை எப்போ கொடுக்கலாம் அப்படின்னா மேக்ஸிமம் கவுன்சிலிங் ஜூன் டுவெண்ட்டி தான் முடியுது. நீங்கள் ஒரு ஜூன் பத்து பதினஞ்சு தேதிக்கு அப்புறம் கொடுக்க ஆரம்பிங்க ஸ்டேட் சீனியாரிட்டி. இல்லை நீங்கள் சென்னையில் வந்து அலாட்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டீங்கன்னா உடனே கொடுக்குறதுனா டேரெக்டாக பார்த்து கொடுத்துட்டு வாங்க. வீட்டுக்கு வந்தவங்க என்னால் நேரடியாக போக முடியல அப்படிங்கிறவங்க தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் போஸ்ட் அனுப்பலாம். அதே மாதிரி டிஸ்ட்ரிக்ட் சீனியாரிட்டி எடுத்தவங்க ஒரு ஜூன் டுவெண்ட்டி வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா இன்னும் நிறைய போஸ்ட் வந்து ஃபில் ஆக வேண்டியிருக்கு ரெவன்யூ ரூரலில். ஒருவேளை உங்கள் மாவட்டம் ஃபில் ஆயிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சுதுன்னா இமீடியட்டாக போய்ட்டு வந்து எனக்கு தாலுக்காவில் வந்து கொடுங்க. பட் மேக்ஸிமம் வந்து லிஸ்ட்டு வந்து ஜூன் டுவெண்ட்டிக்கு அப்புறம் தான் வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து டிபார்ட்மெண்ட்டுக்குலாம் அனுப்புவாங்க. ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஸோ டிஸ்ட்ரிக்டில் தாலுக்கா கேட்குறவங்க அது ஒரு வில்லிங் லெட்டர் தான். வில்லிங் லெட்டர் அப்படிங்கிறது ஒரு ஜஸ்ட் ஒரு ரெக்வஸ்ட் லெட்டர் தான். ஓகேங்களா? அது கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற. ஸோ அதனால் நான் வில்லிங் லெட்டர் கொடுத்துட்டேன். எனக்கு வந்து அப்பாயிண்டிங் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாற்றி போட்டாங்க. ஆக்சுவலாக வந்து அவங்க சொந்த மாவட்டத்தில் போட்டாங்கன்னா ஓகே தான். இது வந்து பியூர்லி வந்து அப்பாயின்மெண்ட் அத்தாரிட்டியோட தீர்ப்பு தான். ஐ மீன் டெசிஷன் தான், முடிவு தான். நடுவரின் தீர்ப்பே இறுதியானது அப்படிங்கிற மாதிரி தான். ஸ்கூலுக்கு மெடிக்கலுக்குலாம் வந்து இன்டர்னல் கவுன்சிலிங் சொல்லியிருக்காங்க, ஜேசிஏக்கு இன்டர்னல் கவுன்சிலிங் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஸ்கூல் மட்டும் தான் இப்போதைக்கு கன்ஃபார்ம் தெரியுது. மற்ற டிபார்ட்மெண்ட்லாம் நீங்கள் டேரெக்டாக போயிட்டு விசாரிச்சுங்க. வில்லிங் லெட்டர் கொடுக்குறவங்க கொடுத்துருங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இளவட்டம்.